நம்ம சேலத்திலிருந்து ஏற்காடு போகிற வழியில் கண்ணங்குறிச்சி பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த iruttukal muniyappan கோவில். கோழியை தூக்கில் தொங்க விடுறதும் கோயிலை சுற்றி சாமி சிலைகள் வச்சிருக்கிறதும் இங்கே பார்க்குற வினோதமான வேண்டுதலாக இருக்கு. சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டா எவ்வளவு தடைகள் இருந்தாலும் விலகி அந்த காரியம் நடந்தே தீருங்கிறது இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலில் விசித்திரமான வேண்டுதல் இங்கே வேண்டனால பக்தர்களுக்கு விசித்திரமான நல்ல விஷயங்கள் இந்த கோயிலில் நடந்துட்டு வருது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து சிறப்பு வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி நம்பி வந்த பக்தர்கள் வச்சது தான் இந்த சிலைகள். இங்கே இருக்கிற சிலைகளை பாருங்களேன், எவ்வளவு சிலைகள் இருக்குன்னு. இங்கே இன்னொரு வினோதமான பிரார்த்தனையும் ஒன்று இருக்கு. பணத்தினால ஏமாத்தப்பட்டவங்க, நம்மளை எதிரியா நினைக்கிற எதிரிங்க, நம்மளுக்கு இதை நம்ம சொல்றாங்களே முட்டை மந்திரிச்சு வச்சிருக்கிறதெல்லாம், அந்த மாதிரி பண்றவங்க எல்லாமே இங்கே நீக்கப்படும். பதிலுக்கு அவங்க பாதிக்கப்படணும்னா அவங்களுக்கும் வைக்கப்படும்.
திடீர் திடீர்னு ஈரக்குலை நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க இருக்கிற சாமியாருங்க சொல்றது என்னன்னா, முட்டையை வந்து புதைச்சி வச்சு ஒரு 20 நாளுக்குள்ள ஒன்று அவங்க கிட்ட இருந்து நம்ம கொடுத்த பணம் வரும், இல்லைன்னா இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிறவங்க திருட்டு போன நகை பணம் கூட திரும்பி வருங்கிறாங்க. இந்த கடவுளுக்கு செய்யும் அபிஷேகம் நிறைய மருந்தாங்கூட மாறுன்ட்டு சொல்றாங்க. இந்த முனியப்பன் கோயிலில் நீங்கள் வந்து மனசார வேண்டினீங்கன்னா எதிரிகளை அழிக்கவும் செய்வார், நண்பர்களை ஆதரிக்கவும் செய்வார். உங்களுக்கு இருக்கிற பல பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த மாதிரி வினோத கோயில்கள் எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சு வைக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் Meet Pannuvom.